இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சர்வதேச கடற்கரை தூய்மை தினம். கடற்கரையில் தூய்மை பணியை மேற்கொண்ட ஆளுநர். புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை பெருமாள் கோவில்களில் சிறப்பு வழிபாடு. சுற்றுலா பயணிகளை போலீசார் விரட்டக்கூடாது, முதல்வர் ரங்கசாமி அறிவுரை. மதசார்பின்மையின் ஐரோப்பிய வடிவத்தை நிராகரிக்க வேண்டியது அவசியமாகும். அனைவருக்கும் சமமான மரியாதை அளிக்கும் மத சார்பின்மையை ஊக்குவித்து சமூக மற்றும் ஜாதி மோதலை ஊக்குவிக்கும் அரசியல் சித்தாந்தத்தையும் நாம் கைவிட வேண்டும் என தமிழக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் அரபிந்தோ சொசைட்டி சார்பில் 3 நாள் பாரத் சக்தி பாண்டி இலக்கிய திருவிழா நேற்று மாலை தொடங்கியது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழக ஆளுநர் RN Ravi Adharmic social history of India உள்ளிட்ட 2 நூல்களை வெளியிட்ட அவர் பாரத் சக்தி எனும் தலைப்பில் நிகழ்ச்சியில் பேசியவர், கடந்த 10 ஆண்டுகளில் நாடு அடைந்த பொருளாதார முன்னேற்றத்தை ஒட்டுமொத்த உலகமும் அங்கீகரித்துள்ளது. நாம் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார சூழலில் உள்ளோம். உலகமே நம் நாட்டின் திறனை ஒப்புக்கொண்டுள்ளது. பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்திலும் நாடு முன்னேறியுள்ளது. இந்த சாதனைகள் அனைத்தும் மக்களின், குறிப்பாக இளைஞர்களின் பங்களிப்பால் சாத்தியமாகியுள்ளன என தெரிவித்தார். மேலும் நாட்டின் தலைமை தடைகளை நீக்கி மக்கள் மீது நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. பொருளாதார முன்னிலையில் பாரதத்தின் எழுச்சியுடன் நாடு ஆன்மீக விழிப்புணர்வை காண்கிறது. இது நாட்டின் முக்கிய பலமாகும். நாட்டின் தனித்துவமான ஆன்மீக கருத்தை அழிக்க கடந்த காலங்களில் ஒருங்கிணைந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. சுதந்திரத்திற்கு பிந்தைய விவகாரங்களின் தலைமைக்கு வந்தவர்களும் பாரத சக்தியை குழி தோண்டி புதைக்க முயன்றனர். நாம் நமது தனித்துவமான ஆன்மீக வலிமையை மீட்டெடுக்கின்றோம். இதற்கான தெய்வீக கடமை எங்களுக்கு உள்ளது. எவ்வாறாயினும் கடந்த 10 ஆண்டுகளில் நாடு அடைந்துள்ள முன்னேற்றத்தை ஒப்புக்கொள்ள தயாராக இல்லாதவர்கள் இங்கும் உள்ளனர். சுற்றுச்சூழல் அமைப்பு, அரசியலமைப்பு அமைப்புகள் சமரசம் செய்யப்படுவதாக ஒரு தவறான கதையை உருவாக்குவதன் மூலம் பொதுமக்களின் அச்ச உணர்வை உருவாக்க முயற்சிக்கின்றனர். அவர்கள் எதிர்மறையான கற்பனையை உருவாக்குகிறார்கள். அவர்கள் பொதுமக்களின் நம்பிக்கையை குறைமதிப்பிற்கு உட்படுத்த முயற்சிக்கிறார்கள். மத சார்பின்மையின் ஐரோப்பிய வடிவத்தை நிராகரிக்க வேண்டியது அவசியமாகும். அனைவருக்கும் சமமான மரியாதை அளிக்கும் மத சார்பின்மையை நாம் ஊக்குவிக்க வேண்டும். சமூக மற்றும் ஜாதி மோதலை ஊக்குவிக்கும் அரசியல் சித்தாந்தத்தையும் நாம் கைவிட வேண்டும் என்று தெரிவித்தார்.
புதுச்சேரி மாநில வருவாய் சுற்றுலா பயணிகளால் தான் அதிகரித்து வருகிறது. எனவே போலீசார் சுற்றுலா பயணிகளை வரவேற்க கூடியவர்களாக இருக்க வேண்டுமே தவிர அவர்களை விரட்டுபவர்களாக இருக்கக்கூடாது என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரி காவல்துறைக்கு புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 289 காவலர்கள் மற்றும் 19 ஓட்டுநர்கள் ஆகியோரின் பயிற்சி நிறைவு மற்றும் அணிவகுப்பு விழா கோரிமேடு காவல்துறை மைதானத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், அரசு கொறடா ஆறுமுகம், அரசு செயலர் பத்மா ஜெய்ஸ்வால், காவல்துறை தலைமை இயக்குநர் ஷாலினி சிங் உள்ளிட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர்கள், காவல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, காவல்துறையினர் சுறுசுறுப்பாக பணியாற்றும் போது சட்ட ஒழுங்கையும் கட்டுக்குள் வைத்திருக்கலாம் என்ற அவர், இந்திய அளவில் சிறந்த காவலர்களாக நாம் விளங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரி அரசு காவல்துறை மட்டுமன்றி அனைத்து துறைகளிலும் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பி வருவதாக தெரிவித்த ரங்கசாமி, புதுச்சேரி ஒரு சிறிய மாநிலம், அழகான மாநிலம், சுற்றுலா தலமாக விளங்குவதுடன் சுற்றுலா பயணிகளை கவருகின்ற மாநிலமாக இருந்து வருகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் வருகையும் அதிகரித்து மாநில வருவாயும் உயர்ந்து வருகிறது. எனவே காவல்துறையை சேர்ந்தவர்கள் சுற்றுலா பயணிகளை வரவேற்க கூடியவர்களாக இருக்க வேண்டும், அவர்களை விரட்டுபவர்களாக இருக்கக்கூடாது என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். காவலர்களின் பணி சிறப்பாக இருக்க வேண்டும் என்பது நமது எண்ணம். காவலர்கள் சுறுசுறுப்பாக பணியாற்றும் போது மக்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்றார். இதனைத் தொடர்ந்து பயிற்சியில் சிறப்பாக செயல்பட்ட காவலர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி சான்றிதழ் மற்றும் கேடயங்களை வழங்கி பாராட்டினார். விழாவின் நிறைவாக புதிய காவலர்களின் சாகச நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான காவலர்கள், அவர்களின் பெற்றோர்கள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறை அதிகாரி லஞ்சம் கையூட்டு பெற்றதாக கிடைக்கப்பெற்ற தகவலின் பேரில் சிபிஐ அதிகாரிகள் அவரை கையும் களவுமாக பிடித்து கைது செய்து விசாரணைக்கு அழைத்துச் சென்றனர். புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு மற்றும் சுற்றுச்சூழல் துறையில் அறிவியல் துறை அதிகாரியாக பணியாற்றி வருபவர் ஸ்ரீனிவாசராவ். ரெட்டியார்பாளையம் ஜெயா நகரில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் தொழிற்சாலைகளுக்கு மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் வழங்கும் விவகாரத்தில் இவர் லஞ்சம் பெறுவதாக சிபிஐ அதிகாரிகளுக்கு புகார் சென்றுள்ளது. அதன் பேரில் அவரை தொடர்ந்து கண்காணித்து வந்த சிபிஐ அதிகாரிகள் நேற்று காலை ஒரு தொழிற்சாலையை சேர்ந்த ஒருவர் ஸ்ரீனிவாச ராவிற்கு லஞ்சம் கொடுக்க சென்றபோது அவருடன் சென்ற சிபிஐ அதிகாரிகள் அவரை வீட்டில் வைத்து கையும் களவுமாக பிடித்தனர். இதனைத் தொடர்ந்து அண்ணாநகர் வீட்டு வசதி வாரியம் கட்டிடத்தில் இயங்கி வரும் மாசு கட்டுப்பாட்டு மற்றும் சுற்றுச்சூழல் அலுவலகத்திற்கு சீனிவாசராவை அழைத்து வந்து சுமார் 3 மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை செய்து முக்கிய ஆவணங்களை கைப்பற்றி அவரை விசாரணைக்காக அழைத்து சென்றுள்ளனர்.
புதுச்சேரியில் சர்வதேச கடற்கரை தூய்மை தினத்தை மாணவர்களுடன் இணைந்து துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தூய்மை பணியை மேற்கொண்டார். சர்வதேச கடற்கரை தூய்மை தினத்தை ஒட்டி இந்திய கடலோர காவல்படை சார்பில் புதுச்சேரி கடற்கரையில் கடலோர தூய்மை பணி நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கொடியசைத்து தூய்மை பணியினை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுடன் இணைந்து கடற்கரை பகுதியில் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் வீசி சென்ற குப்பைகளை துணைநிலை ஆளுநர் அகற்றினார்.
எல்லாரும் ஒரே இடமா நின்னா சரி வராது. அவங்க வேலையை பாரு, மூவ் பண்ணு, மூவ் சைடு அப்படி போ.
புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் பக்தர்கள் வரிசையில் நின்று பெருமானை வழிபட்டு சென்றனர். பெருமாளுக்கு உகந்த மாதமான புரட்டாசியில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் தளிகை போட்டும் மாவிளக்கு ஏற்றியும் பெருமாளை வழிபட்டால் வறுமை நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகி மகிழ்ச்சி பெருகும் என்பது ஐதீகம். இதனை அடுத்து புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையை ஒட்டி புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பெருமாள் கோவில்களில் இன்று காலை முதலே சிறப்பு வழிபாடு நடைபெற்று வந்தது. புகழ்பெற்ற காந்தி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி முதல் சனிக்கிழமையை ஒட்டி பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வரதராஜ பெருமாள் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று பெருமானை வழிபட்டு சென்றனர்.
பரவாயில்ல, தீர்த்தம் ஆயிடுச்சா? வெளியே போயிட்டா? போங்க. போயிட்டு உள்ள வாங்க. வாங்கண்ணா, உள்ள வாங்கண்ணா. உள்ள வாங்க.
சாமி, இருங்க சாமி. அதான் அப்படியே.
காந்தாய கல்யாண ஸ்ரீ வெங்கடநிவாசாய ஸ்ரீனிவாச.
பாரதீஸ்வரர் கோவில் நில அபகரிப்பு வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என முன்னாள் எம்பி ராமதாஸ் காரைக்காலில் பேட்டி. புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகத்தின் காரைக்கால் மாவட்ட நிர்வாகிகள் நியமிக்கும் பணிக்காக இன்று காரைக்கால் வந்திருந்த முன்னாள் எம்பியும் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். காரைக்கால் கோவில்பத்து பார்வதீஸ்வரர் கோவில் நிலம் அபகரிக்கப்பட்டுள்ளது ஆதாரங்கள் மூலம் நிரூபணமாகி உள்ளதாகவும், அரசு அதிகாரிகள் ஒத்துழைப்புடன் நிலம் மோசடி நடைபெற்று உள்ளதாகவும், அரசு வெளியிட்டது போல மோசடி நடைபெற்று உள்ளது என துணை ஆட்சியர் ஜான்சன் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளதாகவும் தெரிவித்தார். ஒரு தனிநபர் எவ்வாறு அரசு ஆணை போல வெளியிட முடியும் எனவும், ஏமாற்று வேலையில் ஈடுபடும் தனிநபர் மோசடி நபர்கள் அரசு ஆணை போல் அரசு அதிகாரிகள் ஒத்துழைப்பு இல்லாமலா எப்படி மோசடி நடைபெற்று இருக்கும் என கேள்வி எழுப்பினார்.
மோசடி நபர்களுக்கு பின்னால் அரசியல் பின்புலம் உள்ளதாகவும், மோசடி நபர்களுக்கு ஆதரவாக அரசு அதிகாரிகள் ஆவணங்களை தயார் செய்து உதவி புரிந்துள்ளதாகவும் தெரிவித்த அவர், இந்த வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைப்பதோடு உயர்நீதிமன்ற மேற்பார்வையில் விசாரணை நடைபெற்று தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று கூறினார். காரைக்காலில் உள்ள PRTC பணிமனையில் 30 பேருந்துகள் இருந்தும் சரிவர இயக்கப்படவில்லை எனவும், கடந்த 6 மாதமாக கிளை மேலாளர் இல்லாமல் இயங்கி வருவதாகவும், ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் கிளை மேலாளர் இல்லாமல் இருப்பது கண்டிக்கத்தக்கது எனவும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரி மாநிலத்தில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். இதனால் கிராமப்புற பகுதி வளர்ச்சி பாதிக்கப்பட்டு உள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். சர்வதேச கடற்கரை தூய்மை தினத்தை ஒட்டி ஏராளமானோர் கடற்கரையை தூய்மைப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டனர். சர்வதேச கடற்கரை தூய்மை தினம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் 3ஆம் வாரத்தில் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. பிளாஸ்டிக் கழிவுகள் கடலில் கலப்பதால் நமது சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுவதை கருத்தில் கொண்டு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த சர்வதேச கடலோர தூய்மை தினத்தை ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வருகிறது. காரைக்கால் கடலோர மீனவ கிராமங்களில் பல்வேறு பகுதிகளில் இன்று சுத்தம் செய்யும் பணிகள் நடைபெற்றன. இதன் ஒரு பகுதியாக மாவட்ட நிர்வாகம் சார்பாக காரைக்காலில் அமைந்துள்ள கீழகாசாக்குடி மேடு மீனவ பகுதியில் உள்ள கடற்கரையில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் தலைமையில் காரைக்காலின் முக்கிய பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் விநாயக மிஷன் மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் மற்றும் புதுச்சேரி அரசின் அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை தேசிய நிலையான கடற்கரை மேலாண்மை மையம், இந்திய அரசு, சென்னை புதுச்சேரி கடற்கரை மேலாண்மை அதிகார அமைப்பு ஆகியோர் இணைந்து இந்த தூய்மை பணியில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை உதவி இயக்குனர் ஆஞ்சல் ஜெயின், நகராட்சி ஆணையர் சத்யா, கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் பாலன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதியில் ரூபாய் 23.55 லட்சம் செலவில் பாலம் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் துவக்கி வைத்தார். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட வேல்ராம்பேட் ஜெயமூர்த்தி ராஜா நகர் விரிவு மெயின் ரோடு உழவர் ஏரியின் மதகு வாய்க்கால் குறுக்கே ரூபாய் 23.55 லட்சம் செலவில் புதிய பாலம் கட்டும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கலந்து கொண்டு பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவ மாணவிகளுக்கு நடப்பு கல்வியாண்டில் 49.90 கோடி ரூபாய் கல்வித்தொகை உதவி வழங்க உள்ளதாக இயக்குநர் இளங்கோவன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர்களுக்கு இந்த நிதியாண்டில் இதுவரை 12.01 கோடி ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக இந்த நிதியாண்டில் திருமண உதவித்தொகையாக 396 பேருக்கு 3.96 கோடி ரூபாயும், கலப்பு திருமண உதவித்தொகையாக 80 தம்பதிகளுக்கு 2 கோடி ரூபாய், பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் 118 பயனாளிகளுக்கு மாநில அரசின் பங்காக 1.88 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. பாலூட்டும் தாய்மார்கள் 592 பேருக்கு மொத்தம் 89.89 லட்சம் ரூபாயும், தொடர் நோய் உதவித்தொகை திட்டத்தில் 2281 பேருக்கு மொத்தம் 1.57 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் 5 பேருக்கு 2.59 கோடி ரூபாயும், மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையாக 49.90 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல். மத்திய அமைச்சர் மீது நடவடிக்கை கோரி வில்லியனூர் காவல் நிலையத்தில் காங்கிரசார் மனு அளித்தனர். பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் இளம் தலைவர் ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்தும் அவதூறாக பேசிய பாஜக தலைவர் தர்வீந்தர் சிங், மத்திய அமைச்சர் ரவனீத் பிட்டு, உத்தரப்பிரதேச மாநில அமைச்சர் ரகுராஜ் சிங், ஏக்நாத் ஷிண்டே கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் சஞ்சய் கெய்வாட் உட்பட 4 பேர் மீதும் இந்திய தண்டனை சட்டம் பாரதிய நியாய சுரக்ஷா கீழ் வழக்கு பதிவு செய்து இவர்கள் 4 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டி வில்லியனூர் காவல் நிலையத்தில் புதுச்சேரி மாநில காங்கிரசார் கமிட்டி மாநில செயலாளர்கள் மங்களம் ரகுபதி, ஊசுடு செந்தில்குமார், புதுச்சேரி மாநில காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு தலைவர் ஹாசன், மேற்கு மாவட்ட தலைவர் பாபு என்கிற பழனிராஜா, மாவட்ட செயலாளர் ரவி, வட்டார தலைவர்கள் விநாயகர் மூர்த்தி, வீரமுத்து, ஒருங்கிணைப்பாளர் செல்வராஜ், காளிமுத்து, மகளிர் அணி மாநில செயலாளர் ஞானம், ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் மாநில செயலாளர் வேலு, மாவட்ட தலைவர் ஸ்ரீனிவாசன், இளைஞர் காங்கிரஸ் உதயகுமார், பிரதீப், அஷ்ரப் மற்றும் நிர்வாகிகள் ரவிச்சந்திரன், தனசேகர், ஊசுடு மாணவர் காங்கிரஸ் தலைவர் பத்மநாபன், வேல்முருகன் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட வைத்திக்குப்பம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலய நிர்வாகிகள் முன்னிலையில் ஆன்மீக செம்மல் முன்னாள் கவுன்சிலர் வழக்கறிஞர் குமரன் கோவில் திருப்பணிக்காக 1 லட்சம் ரூபாய் வழங்கினார். இதில் கோவில் நிர்வாகிகள் ராமதாஸ், பாரதி, பாரிவேந்தன், வாசு மற்றும் குமரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த முரளி, மோகனசுந்தரம், குமார், ராஜேஷ், கந்தன், வெங்கடேஷ் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
முதலியார்பேட்டை நாம் தமிழர் கட்சியின் தொகுதி செயலாளர் மகனின் பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நாம் தமிழர் கட்சியின் முதலியார்பேட்டை தொகுதி செயலாளராக உள்ளவர் சரவணன். இவரது மகன் ஹரீஷ் கல்யாணின் பிறந்த நாளை ஒட்டி மரப்பாலம் சந்திப்பில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியின் குருதி கொடை பாசறை மாநில செயலாளர் வேலவன், நாம் தமிழர் கட்சியின் முதலியார்பேட்டை தொகுதி தலைவர் ராமச்சந்திரன் ஆகியோர் பங்கேற்று ஏழை எளிய மக்களுக்கு உணவுகளை வழங்கினர். புதுவை தமிழ்ச் சான்றோர் பேரவை நடத்திய கவிஞாயிறு வீரமுருகையனின் மார்க்சிய மெய்ஞானம் நெருப்புக்கு இன்னுமா உறக்கம் நூல்கள் வெளியீட்டு விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் பேரவையின் நிறுவனர் கலைமாமணி முனைவர் நெய்தல் நாடான் தலைமையில் நடைபெற்றது. இணைய பாதுகாப்பு முதுநிலை மேலாளர் பிடல் காஸ்ட்ரோ வரவேற்புரை நிகழ்த்தினார். தமிழ் மாமணி முனைவர் வேல்முருகன், செல்வபாண்டியன், பேராசிரியர் முனைவர் அசோகன், கவிஞாயிறு முருகுமணி, கலைமாமணி வை ராமதாசு காந்தி, நவீன் தனராமன், மருத்துவர் புவனரட்சகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மார்க்சிய மெய்ஞானம் நெருப்புக்கு இன்னுமா உறக்கம் எனும் 2 நூல்கள் வெளியிட திருமதி சகுந்தலா முருகையன், செல்வராஜன், திருநாவுக்கரசு, ஆறுமுகம், தனசேகரன், கதிரேசன், ஃபெடரிக் ஜெயராஜ் ஆகியோர் முதல் நூலை பெற்றுக்கொண்டனர். தொடர்ந்து மார்க்சிய மெய்ஞானம் ஓர் அறிமுகம் எனும் நூலை புதுடெல்லி தலித் உரிமை இயக்க தேசிய தலைவர் தோழர் ராமமூர்த்தியும், நெருப்புக்கு இன்னுமா உறக்கம் எனும் நூலை புதுவை பல்கலைக்கழக சமுதாய கல்லூரி பேராசிரியர் கலைமாமணி முனைவர் அரங்க முருகையனும் நூலாய்வு செய்து பேசினர். உதவி பேராசிரியர் முனைவர் செந்தமிழ் கோ நிகழ்ச்சி ஒருங்கிணைத்தார். முடிவில் நூலாசிரியர் கவிஞாயிறு முருகையன் ஏற்புரை நிகழ்த்தி நன்றி கூறினார். வானூர் பகுதியில் உழவர் ஆலயம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் 4ஆம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் வானூர் தனியார் திருமண நிலையத்தில் உழவர் ஆலயம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் 4ஆம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நிறுவனத்தின் பொதுக்குழு உறுப்பினர்கள், இயக்குநர்கள் மற்றும் தமிழ்நாடு அரசின் இணை இயக்குனர், வேளாண்மை துறை இயக்குனர், கால்நடை இணை இயக்குனர், தோட்டக்கலைத்துறை துணை இயக்குனர், தமிழ்நாடு செய்தித்தாள் காகித நிறுவனம் உதவி பொது மேலாளர், பாரத் மண்டி துணைத் தலைவர் விக்னேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை மற்றும் துறை சார்ந்த திட்டங்களை குறித்து எடுத்து கூறினர். இக்கூட்டத்தில் சேர்மன் தண்டபாணி நிறுவனத்தின் செயல்பாடுகள் மற்றும் ஆண்டு அறிக்கையை சமர்ப்பித்தார். நடைபெற்ற உழவர் ஆலயம் உழவர் உற்பத்தியாளர் பொதுக்குழு கூட்டத்தில் சுமார் 400க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சர்வதேச கடற்கரை தூய்மை தினம். கடற்கரையில் தூய்மை பணியை மேற்கொண்ட ஆளுநர்.
புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை பெருமாள் கோவில்களில் சிறப்பு வழிபாடு. சுற்றுலா பயணிகளை போலீசார் விரட்டக்கூடாது, முதல்வர் ரங்கசாமி அறிவுரை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.